ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் கொஞ்சம் உங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் ஷெடியூலில் கொஞ்சம் டைம் கன்ஃபியூஸ் ஆகி உங்களுக்கு வந்து வேறு ஒரு டைம் கொடுத்துட்டாங்க அதனால் அதுக்கு வந்து நீங்கள் தயவு செஞ்சு தவற எடுத்துக்காதீங்க இன்று தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதி இந்த பெரியார் நகர் பகுதி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஏழை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி பெரிய வசதிகளெல்லாம் அந்த மக்களுக்கெல்லாம் பெருசாக இல்லை இங்கே வந்து அதிகமாக வந்து குப்பை எடுக்கிறக்கே கொஞ்சம் நம்ம போராடி தான் எடுக்க வேண்டியிருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இன்று வாட்டர் ஏடிஎம் ஒரு இயந்திரத்தை நிறுவி ஆயிரம் குடும்பங்களுக்கு தினமும் சுத்தமாக இருபது லிட்டர் ஆரோ தண்ணீரை இலவசமாக கொடுக்கின்ற திட்டத்தை துவங்கி வைத்திருக்கிறோம் இது தொகுதியில் இந்த மாதிரி ஏடிஎம் வாட்டர் ஏடிஎம் வந்து இது ஒன்பதாவது இயந்திரம் இதுக்கப்புறம் கூட இன்னும் ரெண்டு இயந்திரத்தை நிறுவ போகிறோம் ஸோ இதன் வாயிலாக கிட்டத்தட்ட இந்த தொகுதிக்குள்ளாக மட்டும் நாங்கள் நிறுவி இப்போது வரை நிறுவியிருக்கக்கூடிய இந்த வாட்டர் ஏடிஎம் வாயிலாக பத்தாயிரம் குடும்பங்கள் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள் அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு குடும்பத்துக்கு நாற்பது ரூபாய் நாங்கள் மிச்சம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி கணக்கு போட்டு பார்த்துங்க பத்தாயிரம் குடும்பம் இன்டூ டெய்லி நாற்பது ரூபா அந்த அளவிற்கு அவர்களுக்கு சுத்தமான குடிநீரை இலவசமாக வழங்குகின்ற இந்த சேவையை இங்கு தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் ஒரு சில நிறுவனங்களுடைய சிஎஸ்ஆர் நிதி வாயிலாகவும் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறோம் இதன் வாயிலாக நல்ல குடிநீர் நல்லபடியாக குடும்பத்திற்கு ஆரோக்கியம் என்பது எங்களுடைய இலக்கு இன்று காலை பொள்ளாச்சியிலே மாநில அரசு நிகழ்ச்சியிலே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு கோவையிலே சைக்கோ நிறுவனத்தின் உதவியோடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய முன்னூறு படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு கூடுதல் வளாகத்தை திறந்து வைத்தார் அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களை துவக்கி வைக்கின்ற அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகின்ற பொழுது அது ஒரு அரசு நிகழ்ச்சியாக இல்லை நிகழ்ச்சி என்பதால் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் அங்கு செல்கிறோம் அவங்க எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருந்து பேசுறதுங்கிறது ஒன்று ஆனால் ஒரு அரசாங்க நிகழ்ச்சிக்கு மரியாதை கொடுத்து அது பொதுமக்களோட நிகழ்ச்சி அப்படின்னு நாங்கள் எல்லாரும் போகும்போது அவர் அரசு மேடையை ஒரு அரசியல் மேடையாக மாற்றி இன்று முதலமைச்சருடைய பேச்சு அநாகரிகமாக மாற்றி இருக்கிறார் ஒரு அரசாங்கத்தினுடைய விழா அது அரசாங்கத்தின் விழாவில் பாரத பிரதமரை பற்றி குறை கூறியது பாரதிய ஜனதா கட்சியை பற்றி கூறியது இவை எல்லாமே அரசியல் நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கிறோம் அவர் அதற்கு முன்பாக பேசுகின்ற பொழுது தமிழகத்திற்கு மத்திய மோடி அரசு என்ன செய்தது என்று கேட்டிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள் அரசு நிகழ்ச்சிகளில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கான அரசு நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கின்ற பொழுது பக்கத்திலேயே உட்கார்ந்து கேட்கிறாரே அவருக்கு தெரியலையா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார் மோடினு ரொம்ப நாள் இருந்தா கூட பரவாயில்லைங்க இருபது இருபத்தொன்றுக்கு பின்பாக இந்த மாநில அரசு வந்ததற்கு பின்பாக எத்தனை முறை பிரதமர் மோடி அரசு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்களை தமிழகத்திற்காக கொடுத்திருக்கிறார் உங்களுடைய காதுகளை வசதிகளாக நீங்கள் அதை அப்படியே மூடி வைத்து விட்டீர்களா இன்னொன்று இன்று துவக்கப்பட்டதாக அல்லது நீங்கள் நாங்கள் இந்த கோவை மாவட்டத்திற்கு கொடுப்பதாக சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் அவனாசியினுடைய அவனாசி ரோடு மேம்பாலம் யார் ஆட்சியில் யார் கட்டியது உக்கடம் மேம்பாலம் யார் ஆட்சியில் திட்டமிட்டு யார் கட்டியது பில்லூர் கூட்டுக்குடிநீர் திட்டம் மூன்று யாராட்சியில் திட்டமிடப்பட்டு அது இப்போது துவக்கு விழாவிற்கு வந்திருக்கிறது இன்னும் பல்வேறு விஷயங்களை சொல்லலாம் அங்கே தென்னை விவசாயிகளுக்காக என்ன அறிவிப்பு வரும்னு நான் என்ன பார்த்தேன்னா சட்டப்பேரவையில் நான் பேசுகின்ற பொழுது தென்னை விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளில் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தேன் அதை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது ஆனால் வேர்வாடல் நோய் இலைவாடல் நோய் அது இருக்கிற தென்னை மரத்தை வெட்டி எடுக்கிறதுக்கு பத்து கோடி ரூபாய் கொடுக்குறேங்கிறார் அந்த மரத்தை காப்பாற்றுறக்கு விவசாயிகளுக்கு உதவி பண்ணுங்கன்னு உங்களை நாங்கள் கேட்குறோம் ஆனால் நீங்கள் தென்னை மரத்தை வெட்டி போடுறதுக்கு பணம் கொடுக்குறீங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சரே விவசாயிகளுடைய வாழ்க்கையை பற்றி உங்களோட அக்கறை இது தானவா இரண்டாவது தென்னை மக்கள் அந்த தென்னை தேங்காய் உற்பத்தி செய்யறது இல்லை தேங்காயுடைய விற்பனைக்காக மின்னணு வேளாண் சந்தையை இந்த பகுதி விவசாயிகளுக்காக நான் உருவாக்கி கொடுக்கிறேன்னு மாநிலத்தோட முதலமைச்சர் சொல்கிறாரு அவர் சொல்கின்ற இந்தியா முழுவதும் ஒரு விவசாயி தன்னுடைய பொருளை விற்பனை செய்கின்ற ஈ நாம் என்கின்ற திட்டம் மத்திய அரசு மோடி அவர்களுடைய அரசினுடைய திட்டம் அதை ஏதோ புதிதாக தென்னை மர விவசாயிகளுக்கு பொள்ளாச்சியில் நின்று நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி பெருமை பேசுகிறீங்களே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அது மத்திய அரசினுடைய ஈநாம் நாம் திட்டம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்னா சொல்லலாம் நீங்கள் இன்றைக்கு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பரப்புகிறாங்க பிஜேபி காரங்கன்னு சொல்கிறீங்க இந்த பொய் பரப்புறது வாட்ஸ்அப் யூனி யூனிவர்சிட்டி வச்சிருக்கிறது இது எல்லாமே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சொந்தமானது ஏனென்றால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒவ்வொரு முறையும் தமிழகத்து மக்களிடம் பொய் பேசித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து நீங்கள் பொய் பேசி தான் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க ஆரம்பத்தில் நீங்கள் அரிசி எத்தனை கொடுப்பேன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்னீங்க இன்றைக்கி மூணு படி அரிசின்னு சொன்னீங்க அதுக்கப்புறம் ஒரு படி அரிசி நீங்கள் பொய் பேசி ஆரம்பித்தது நீங்கள் அதனால் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பேசுகிறது இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கைவந்த கலை நீங்கள் போன தடவை நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து நீட்டுக்குன்னு சொன்னீங்க இன்னைக்கு வரைக்கும் அது பொய் தான் நீங்கள் அந்த பொய்யை மாற்றுவே இல்லையே அதே போல் மத்திய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களை மாநில அரசு எங்கே தடுத்ததுன்னு கேட்டிங்களே சென்னை சேலத்திற்காக எட்டு வழிச்சாலை மத்திய அரசு இங்கே கொடுக்கின்ற பொழுது தடுத்தது யார் இன்றைக்கு பல்வேறு விஷயங்களை சொல்லலாம் இந்த மாதிரி ஒவ்வொரு முறை மத்திய அரசு திட்டம் வருகின்ற பொழுதும் அதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் தடுத்து நிறுத்தி மத்திய கதன் வாயிலாக கெட்ட பெயரை உருவாக்க முடியும் என்கின்ற உங்களுடைய நோக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருக்கலாம் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே தமிழகத்தினுடைய மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் எப்படியெல்லாம் பொய் பேசுகிறீர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் பத்தொன்பதிலே நீங்கள் போட்ட கணக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கலாம் இருபத்தி நாலின் கணக்கு வெற்றி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் இதோ அடுத்த வாரம் கூட தமிழகத்திற்கு வர இருக்கிறார் கோவை சேலம் நாகர்கோயில் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துகிருக்கிறார் ஒவ்வொரு முறை மோடி அவர்கள் வருகின்ற பொழுதும் தமிழகத்து மக்கள் உற்சாகமாக ஆரவாரமாக அன்போடவரை வரவேற்கிறார்கள் அவர் ஒவ்வொரு முறை வரும்போதும் கிளிப்பிடிச்சு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அதனால் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி போய் பேசுகிறாங்க மத்திய அரசு எதுவுமே பண்ணல மோடி அவர்கள் எதிராக இருக்கிறார் தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாட்டுக்கு நமக்கு எதிராக இருக்கிறார் தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி தமிழனுடைய அடையாளமான செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவி உயர்ந்த அங்கீகாரம் கொடுத்திருப்பவர் தமிழகத்தினுடைய பண்பாட்டுக்கு உயர்ந்த அங்கீகாரம் கொடுத்திருப்பவர் மோடி அவர்கள் படிக்க முடியாம பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அதெல்லாம் ஆங்கில மீடியமா மாத்திட்டு இருக்கிறது உங்களோட அரசாங்கத்தோட சாதனை அதனால் இன்று தமிழ் மொழி தமிழ் மொழி கலாச்சாரம் தமிழருக்கான பண்பாடு என்ற அத்தனையும் உயர்ந்த இடத்தில் வைத்து இன்று உலகம் முழுக்க பரவ செய்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள் உங்களுடைய பொய்களை தயவு செய்து இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய்களும் உங்களுடைய பொய் வாக்குறுதியும் ஒவ்வொரு நாளும் மக்கள் முன்பாக அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது பெண்களுக்காக இலவச பஸ் பயணம் சொல்றீங்க ஆனால் பஸ் இல்லை சகோதரிங்களா இருக்காங்க பஸ் வருதாமா உங்களுக்கு கேளுங்க நான் எதுவும் சொல்லிக் கொடுக்கல இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை தமிழகத்தினுடைய மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள் அதனால் இம்மாதிரி பொய் வாக்குறுதிகள் பொய் பேசுவது என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கலை இதை வைத்துக்கொண்டு அரசு மேடையை இனிமேல் அரசியல் மேடையாக மாற்ற முயற்சிக்க வேண்டாம் என்ற கோரிக்கையோடு நான் நிறைவு செய்கிறேன் ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு எத்தனை முறைங்க பட்டியல் கொடுக்குறோம் எத்தனை முறை பட்டியல் கொடுக்குறது ஏங்க பதினோரு மருத்துவக் கல்லூரி டிஃபென்ஸ் காரிடார் இதெல்லாம் யார் கொடுத்தது இதெல்லாம் யாருங்க கொடுத்தது மத்திய அரசத்தோட தொட்ட இன்றைக்கி நீங்கள் அறிவிச்சீங்களே தென்னை விவசாயிகள் நாடு முழுக்க விற்றுக்கலாம்னு சொல்லி அது கூட மத்திய அரசோட திட்டங்க ஆமா சுயojana எத்தனை வீட் கட்டிக்கு பணம் கொடுத்துறோம் எவ்வளவு கேஸ் லீட்டர் கொடுத்துறோம் மத்திய அரசு விவசாயிகளோட வங்கி கணக்கிலே ವರ್ಷத்துக்கு ஆராய்றவே கொடுக்குதே அவங்க எல்லாம் தமிழ்நாடு விவசாயிகள்தானே அது தமிழ்நாட்டுக்கு வர பணம் தானா 1967 ல பாருங்க நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தோட அரசாங்கத்தை சொல்றேன் 1967 ல நான் அதுதான் சொல்றேன்

சரி இப்ப கூட மாநிலத்தோட முதலமைச்சர் அவசர அவசரமா ஓடி வந்து பொள்ளாச்சியில இத்தனை தூரம் ஏற்கனவே நான் போட்ட ரோடு என்னங்க செட் தெற்கு தொகுதி ரோடு கொடுங்க கொடுங்கன்னு ஒவ்வொரு தரம் போராடி வாங்கிட்டு வந்த ரோடு எல்லாம் கணக்கு சேர்த்து நாங்க ஆயிரத்தி கோடி கொடுக்குறேன்னு சொல்றீங்களா இதெல்லாம் அரசியல் இல்லைங்களா ஏங்க பத்து பதினஞ்சு அங்கன்வாடி கட்டுறதுக்கு எதுக்குங்க முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும் பத்து பாலம் கட்டுறதுக்கு எதுக்குங்க முதலமைச்சர் போய் ஒரு அரசு விழா நடத்தி ஒரு ஒரு அறிவிப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு என்ன செஞ்சிருக்கோம் பதினஞ்சு அங்கன்வாடி கட்டி கொடுக்குறோம் பத்து சமூக நலக்கூடம் கட்டி கொடுக்குறோம் இதெல்லாம் முதலமைச்சர் செய்ய வேண்டிய அறிவிப்பா அப்ப இது அரசியல் இல்லாம வேற என்ன சிஏ பொறுத்த வரைக்கும் இது இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு சிறுபான்மை மதத்திற்கு எதிரானது அல்ல முழுக்க முழுக்க பக்கத்து நாடுகளில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்த நாட்டிற்கு அடைக்கலமாக வந்திருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய குடியுரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கு இருக்கின்ற கால அளவினை குறைத்து ஐந்து வருடம் அவர்கள் இருந்தால் போதும் என்கின்ற ஒரு சிறு சலுகை மட்டும்தான் சிஏஏ சட்டம் என்பது தங்களுடைய அரசியலுக்காக எதிர்கட்சிகள் சிறுபான்மை மக்களை தூண்டி விடுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய பதில் கோவையில் ரோட் ஷோ இருக்கு இடமெல்லாம் இப்போதான் கட்சியை பார்த்துட்டு இருக்காங்க மாவட்டத்தோட யூனிட் இடத்தை ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க எந்த இடம் ரோடுன்னு சொன்னோம்னா காவல்துறையோட அனுமதி பெற்றுட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க நாங்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் யாராக இருந்தாலும் சிஏ பட்டினுடைய உண்மை நிலையை நாங்கள் விளக்குகிறோம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கோரிக்கை திறந்த மனதோடு நீங்கள் அதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள் எடுத்தோன்னா எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னு நீங்கள் எதிர்க்காதீங்க பாருங்கள் உள்ள என்னென்னவெல்லாம் அந்த சட்டம் சொல்கிறது யாருக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிற புரிஞ்சுட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றோம் அதாவது சில சட்டங்கள் எல்லாம் வந்து இந்தியாவிற்கு பொதுவான சட்டங்கள் அந்த சட்டத்தை நான் ஒரு மாநிலத்தில் நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்றதே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இப்ப நான் உதாரணத்தை கேட்கிறேன் மாநில அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க கோயம்புத்தூர் பகுதியில் உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லை நீங்களெல்லாம் வாக்களித்தீர்களேன்னு சொல்லிட்டு அந்த பொள்ளாச்சியில் இருந்துட்டு அவர் பேசுறது யாருக்கிட்ட அவருக்கு எதிராக கிட்ட தான் பேசிட்டு இருக்காரு பத்து எம்எல்ஏ இருக்காங்க இங்கே உங்களுக்கு எதிராக இருக்காங்க நாங்கள் சொல்லாமா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு இந்த சட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற விட மாட்டோம்னு நாங்கள் சொன்னால் அது நீங்கள் ஒத்துக்குவீங்களா இது அடிப்படை புரிதல்

அது மத்திய அரசாங்கத்தோட திட்டம் ஈ நாம் அப்படிங்கிற திட்டம் முதன்முறையாக நான் எம்எல்ஏ ஆன போது முதல் பேச்சிலேயே இ நாம் திட்டத்தை பற்றி சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறேன் அது இன்னைக்கு வந்து ஏதோ புதுசு அறிவிப்பு கொடுத்த மாதிரி கொடுக்குறாங்க நன்றிங்க இரட்டை இலை சின்னதுல ஓபிஎஸ் பாஜக கூட்டணி சம்பந்தமா பேசி வந்து